இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முழு முதற் கடவுளாக விநாயகப் பெருமான் போற்றப்படுறாரு. இவரை பற்றி பல கதைகள் புராணங்களாக சொல்லப்பட்டிருக்குது. விநாயகரை வழிபடக்கூடிய முறை, அவருக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம் போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கதை இருக்குது. அதற்கான சிறப்பான காரணமும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் விநாயகர் பெருமான் அவதரித்த நாளான விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேணும், விநாயகருடைய தந்தம் உடைந்ததற்கு என்ன காரணம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடிட்டு வரோம். அன்றைய நாளில் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த முறையில் அவரை வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் விநாயகரை நம்முடைய வீட்டில் எழுந்தருள செய்து அவரை மனம் மகிழ்விக்கும் விதமாக நெய்வேத்தியங்களை படைத்து அவருக்கு மனதார பூஜைகள் செய்து வழிபாடு செஞ்சோம்னா அவருடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், துன்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடணும் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் ஆவணி மாத வளர்பிற சதுர்த்தியில் அவதரிச்சதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த வருஷம் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை நாளில் வருது. அதே போல் ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு திதி தொடங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. இந்த வருஷம் விநாயகர் பெருமானுக்கு நாணத்தை வழங்கும் புதன் பகவானுக்குரிய புதன்கிழமை நாளில் விநாயகர் சதுர்த்தி வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய நாளான செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தம் செய்யக்கூடாதுங்க. ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளில் இல்லைன்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி திங்கக்கிழமையிலேயே உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தம் செய்ய வேணும். ஆகஸ்ட் 26ஆம் தேதி நல்ல நேரத்தில் நீங்கள் புதுசாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வைக்க வேணுங்க. ஒரு மண் பலகையில் அரிசி மாவில் கோலம் போட்டு அதன் மீது வாழை இலையை விரித்து அதன் மீது பச்சரிசியை நீங்கள் பரப்பி வைக்க வேணும். அதற்கு பின்னாடி அந்த அரிசியில் உங்களுடைய வலதுகை மோதிர விரலால் பிள்ளையார் சுழி போட வேணும். அதற்கு கீழே ஓம் என்று எழுத வேணும். அதன் மீது நீங்கள் வாங்கிட்டு வந்த விநாயகர் சிலையை வைக்க வேணும். விநாயகர் சிலையை நீங்கள் வைக்கும்போது கிழக்கு முகமாக பார்த்தபடி தாங்க வைக்க வேணும். அன்றைய நாளில் விநாயகருக்கு உகந்த தும்பைப்பூ, செம்பருத்தி பூ, சங்குப்பூ, எருக்கம்பூ மற்றும் அருகம்புல் போன்றவற்றை படைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். எந்த பூ கிடைக்கிறதோ அந்த பூவால் நீங்கள் விநாயகருக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. ஆனால் கண்டிப்பாக எருக்கம்பூ, அருகம்புல் போன்றவற்றை படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதாகும். விநாயகருக்கு சந்தனம், குங்குமம் தொட்டு வைத்து அலங்காரம் செய்ய வேணும். விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபாட்டை எந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஆகஸ்ட் 27ஆம் தேதி சதுர்த்திதி பிற்பகல் வரைக்கும் இருப்பதால் அதுக்கு முன்னாடியே விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் செய்து முடிப்பது ரொம்பவே நல்லது. அன்றைய நாளில் மாலை 4 மணிக்கு மேலே சப்தமி திதி வந்து விடுவதால் அதற்கு பிறகு விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் செய்யக்கூடாதுங்க. ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 9:01 மணி முதல் 11:58 மணி வரையிலே நேரத்தில் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை செய்யலாம். இந்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க பகல் 1:31 மணி முதல் மாலை 3:50 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு ஆகஸ்ட் 28ஆம் தேதி மாலை 6 மணிக்கு முன்பாக வீட்டில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலையை எடுத்துட்டு போய் நீங்கள் நீர்நிலைகளில் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தொட்டியில் கூட நீங்கள் கரைத்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. எளிமையான கடவுளான விநாயகர் உருவத்துக்கு எப்படி ஒரு தத்துவம் காரணம் சொல்லப்படுதோ அதே போல அவர் ஒற்றை கொம்போடு பாதி ஒடிந்த தந்தத்துடன் காட்சி தருவதற்கும் காரணங்கள் சொல்லப்பட்டிருக்குது. எதற்காக அவருக்கு ஒற்றை கொம்பன் என்று பெயர் வந்தது என்ற காரணத்தையும் அதற்கான புராணங்களில் சொல்லப்படக்கூடிய கதையும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விநாயகரோட யானை முகத்தில் ஒரு தந்தம் உடைஞ்சிருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு நம்ம நிறையா பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. ஆனால் விநாயகர் ஒரு தந்தம் உடைந்திருப்பதனால ஏகதந்த விநாயகர்னு அழைக்கப்படுறாரு, ஒற்றை கொம்பன் என்றும் அழைக்கப்படுறாரு. விநாயகருடைய தந்தம் உடைஞ்சிருக்கு 3 விதமான புராண கதைகள் சொல்லப்பட்டிருக்குது. இதில் விநாயகருடைய பெருமைகளை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்டிருக்குது. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதற்கு முன்னாடி விநாயகருடைய பெருமைகளை சொல்லக்கூடிய இந்த கதைகளையும் தெரிஞ்சு கொண்டு நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை சிறப்பாக செய்யுங்க. விநாயகருடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு முறை பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் ஒரு விருந்துக்கு போயிருக்கிறாரு. அங்கு லட்டையும் கொழுக்கட்டையும் அதிகமாக சாப்பிட்ருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அவருடைய வாகனமான சுண்டலியின் மீது ஏறி அவர் வந்துட்டு இருந்திருக்கிறாரு. வர வழியில் அந்த சுண்டலி ஒரு பாம்பை பார்த்து பயந்து போன சுண்டலி பயத்தில் விநாயகரை அப்படியே கீழே போட்டுட்டு ஓடிருச்சாமா. இதனால் அவரது வயிறு வெடித்து உண்ட லட்டுக்கள் கொழுக்கட்டையும் வெளியே சிதறிடுச்சாமா. பாம்பை பிடித்து தன் வயிற்றை இறுக்கி கட்டினாராமா விநாயகர் பெருமான். இதை பார்த்த சந்திர கடவுள் சிரிக்க கோபம் வந்த விநாயகர் பெருமான் தன்னுடைய தந்தத்தை உடைச்சு சந்திரன் மீது எரிஞ்சிருக்கிறாரு. இனி நீ முழு ஒளியுடன் எப்போது ஜொலிக்க முடியாது என்று சாபம் அளிச்சிருக்கிறாரு. அதனால தான் அவருக்கு ஒரு தந்தம் உடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இதனால தான் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி நாளில் நிலவை பார்ப்பதை தவிர்ப்பதாகவும் சொல்லப்படுது. பஞ்சபூதம் மற்றும் ஓம்கார தத்துவத்துடன் இருக்கக்கூடிய உருவம் தான் விநாயகர் ஆவார். அவர் இரண்டு தந்தங்களும் ஒன்று உணர்ச்சி, மற்றொன்று நாணமாகும். நாணம் முழுமையாக இருக்கும்போது உணர்வின் நிலை குறைவாக இருக்கும். இதனை உணர்த்தும் விதமாகத்தான் விநாயகருடைய உருவம் அவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. பத்ம புராணத்துப்படி பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பார்ப்பதற்காக அவருடைய சிஷ்யரான பரசுராமன் கைலாயம் வந்திருக்கிறாரு. அப்போது சிவபெருமான் தவத்தில் இருந்ததால பரசுராமரை விநாயகர் பெருமான் தடுத்து நிறுத்தியிருக்கிறாரு. அவர் தன்னுடைய கோடாலியால விநாயகர் பெருமானை தாக்கியிருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோடாரி சிவபெருமானால் பரசுராமருக்கு வழங்கப்பட்டதாகும். அதை அறிந்த விநாயகர் பெருமான் பரசுராமரை தடுத்ததால கோடாரி வீச்சிலிருந்து ஒரு தந்தம் உடைந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. அன்றிலிருந்து விநாயகர் ஏகதந்த விநாயகர்னு அழைக்கப்படுறாரு. அதுக்கு பின்னாடி பரசுராமர் சிவபெருமான் பார்வதி தேவி மற்றும் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறாரு. மகரிஷி வேத விநாயகரை மகாபாரத கதை எழுத சொல்லியிருக்கிறாரு. தேவர்கள் ரொம்பவுமே பண்டிதரான ஒருவர் தான் தான் சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு பிழை இல்லாமல் அப்படியே நீங்கள் எழுத வேணும்னு வியாசகர் சொல்லியிருக்கிறாரு. அதற்காக சிவபெருமானை வேண்டி விநாயகரை எழுதி கொடுக்க வேண்டுமாறு பிரம்மர் கேட்டிருக்கிறாரு. விநாயகருக்கு அறுவை கூர்மை முதன்மையானவர் என்பதால் வியாசகருக்கு விநாயகரின் உதவி கேட்டார். வியாசகர் வேண்டுகோளுக்கு ஒத்துக்கொண்ட விநாயகர் ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா, வியாசகர் எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து முழு கதையும் கூற வேணும்னு, அப்படி சொல்வதை நிறுத்திட்டா தானும் எழுதுவதை நிறுத்தி நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியே தான் ஒரு வேலை எழுதுவதை நிறுத்திட்டா அதற்கு பிறகு வியாசகர் எழுத வேற ஒருவரை தான் தேட வேணும் அப்படின்னு விநாயகர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிபந்தனைக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம சம்மதம் சொல்லியிருக்கிறாரு வியாசகர். சரளமாக வியாசகர் தான் ஒத்துக்கொண்டபடி நிறுத்தாமல் மகாபாரத கதையினோட பாகங்களை சொல்ல சொல்ல விநாயகரும் தொடர்ந்து வேகமாக எழுதிட்டு இருந்திருக்கிறாரு. எழுதுவதற்கு முன்னாடி வியாசகர் விநாயகருடன் தான் கூறும் ஒவ்வொரு பாடலையும் அதன் முழு பொருளையும் புரிந்து கொண்ட பின்னாடி தான் எழுத வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விநாயகரும் அதற்கு ஒத்துக்கொண்டாரு. வியாசகர் கூற முடிக்கும் முன்பாக விநாயகர் அதனுடைய பொருளை புரிந்து கொண்டு வேகமாக எழுத தொடங்கியிருக்கிறாரு. அப்போ எழுதும்போது அவருடைய எழுத்தாணியானது உடைஞ்சு விட்டது. அதற்கு பிறகு வேற எழுத்தாணியை தேட நேரம் இல்லாததால தான் போட்ட நிபந்தனையை தானே மீறக்கூடாது என்ற காரணத்தினாலும் விநாயகர் தன்னுடைய இடது தந்தத்தை உடைத்து அதனை எழுத தொடங்கியிருக்கிறாரு. இதனாலேயே விநாயகருக்கு ஏக தந்த, அதாவது ஓர் தந்தம் என்ற பெயர் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகரை எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்ய வேணும், விநாயகருடைய ஒரு தந்தம் உடைந்ததுக்கு என்ன காரணம் என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.